ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம வந்து பொம்மை டாஸ்கோட செகண்ட் ரவுண்ட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் என்னென்னு ஒரு சிலருக்கு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பக்கத்து அந்த பெல் பட்டன் மாதிரி இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். ஸோ நான் போடுற வீடியோஸு ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு உடனே வந்துடும். அதனால தான் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது, ஓகேங்களா? ஸோ வந்து அப்புறம் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வரதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஸோ அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தாலும் ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம கண்டென்ட் குள்ளே போகலாம். வருஷம் வருஷம் இந்த பொம்மை டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். ஸோ அது எப்படின்னா, எப்படியும் அதை வந்து இண்டிவிஜுவல் கேமாக கண்டிப்பாக ஆட முடியாது. நாலஞ்சு பேர் குரூப்பாக சேர்ந்து தான் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரவுண்டு ஆனவுடனே வந்து நீயா நானா அப்படின்னு வரும்போது அந்த ஒன் ஒன் ஆன் ஒன் அப்படி ஆடுவாங்க. நான் அது வரைக்கும் அதை குரூப்பாக தான் ஆட முடியும், நாலு பேர் சேர்ந்து தான். ஸோ நம்ம யாரை வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம நம்ம முன்னாடி பேசி வச்சுட்டு, என் பொம்மை வந்தால் நீ எடுத்துவே, உன் பொம்மை வந்தால் நான் எடுத்துவே அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டாஸ்க் ஆடணும். இதில் சப்போஸ் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து வேறு யாராவது நம்ம பே பேசின டீலுக்கு இல்லாமல் வேறு யாராவது நம்ம கையில் பொம்மை வந்தால் நம்ம நினைக்கிறவங்க பொம்மை உள்ளே போகிற வரைக்கும், இல்லை என் பொம்மை உள்ளே போகிற வரைக்கும் நான் வந்து அதை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த கேமை பொறுத்த வரைக்கும் இந்த கேமோட சுவாரஸ்யமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வச்சிடுறதே கேம் கிடையாது. யாருக்கா யாரது உள்ளே போகணும்னு நினைக்கிறோமோ அது போகல அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொருத்தங்கள்த நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சு அது அதை அதை கேம் ஆடுறது தான். இது நிறைய சீசன்ஸில் வந்து நைட் ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணி வச்சு இல்லை வைக்க மாட்டேன்னு சொல்லி அது ஸ்டபனாக நிற்கிறதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இந்த கேம் இந்த டாஸ்கோட சுவாரஸ்யமே அதுதான், ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுல அதோட சுவாரஸ்யமே. ஸோ அது எந்த அளவுக்கு ஸ்டபனாக வந்து ஒருத்தங்களை வந்து உள்ளே போகக்கூடாது. கிட்டத்தட்ட அது பிக் பாஸ் கேமில் அவங்கள எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங் காம்படிட்டாக பார்க்குறாங்க, இல்லை அவங்க எலிமினேட் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் தான் அதை சேவ் பண்ணணும், சேவ் பண்ண வேணாம். எனக்கு வந்து அவங்கள சேவ் பண்ணணும்னா நான் சேவ் பண்ணுவேன், சேவ் பண்ண வேணாம்னா நான் அதை ஹோல்ட் பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா நான் உள்ளே வச்சாதான் அவங்க சேவ் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் அதோட டாஸ்க்கே. ஸோ பதினெட்டு பேர் இருக்காங்கன்னா அது பதினேழு அப்படிங்கிற ஒரு ஒன்று கம்மியாக இருக்கும். ஸோ எயிட்டீன் மெம்பர்ஸ் இருக்கிற குரூப்பில் செவன்டீன் மெம்பர்ஸோட டால் தான் வைக்க முடியும். ஒருத்தங்க ரிஜெக்ட் ஆகிடுவாங்க. அந்த ஒருத்தங்க யாருங்கிறத அந்த சுற்றி சுற்றி அந்த பொம்மை கை மாறுறது அந்த அந்த ஒரு பிளே இது டாஸ்க். இப்படி தான் அந்த டாஸ்க்கு போகும். இப்போ ஃபஸ்ட் ரவுண்ட் ஆல்ரெடி ஃபவுல் கேமுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு, அதனால் அந்த கேம் ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ தர்ஷிகா எல்லாம் அப்படி சொன்னதுனால அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி வெறும் ஜாக்லின் மட்டும் ஃபவுல் கேம் ஆடலை, விஷால், முத்து எல்லாருமே பொம்மையை கைமாற்றி கைமாற்றி தான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் அது ஃபவுல் கேம்னு சொல்லி அது ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ செகண்ட் ரவுண்ட் ஆடும்போது அவங்கவுங்க பொம்மை அவங்கவுங்களே போய் ஒழிச்சு வச்சிருங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களே போட்டு வச்சிருப்பாங்க, அந்த அந்த குஷன் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த பால் ஃபுல்லாக அது கவர் ஆகிட்டு. அதில் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன சீசன்லலாம் அந்த ரூமில் எடுத்துகிட்டு போய் பொம்மை வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கேயே இருக்கும். ஸோ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அது பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் யார் பேர் யார் இருக்குன்னு டக்கு டக்குன்னு தேடி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து அந்த குஷன் அந்த இதுக்குள்ளே போடும்போது இப்போ செகண்ட் ரவுண்டுக்கு நீங்களே போய் ஒழிச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது யார் பொம்மை எங்கே வைக்கிறாங்க நான் அவங்களே போய் ஒழிச்சு வைக்கிற பட்சத்தில் அந்த குரூப்பாக ஆடுறவங்களுக்கு அவங்க சொல்லிட வாய் வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபக்கோட அந்த குரூப் தான் கரெக்டாக ப்ளே பண்ணியிருப்பாங்க செகண்ட் ரவுண்டில்.
தீபக்கோட அந்த குரூப் தான் கரெக்டாக ப்ளே பண்ணியிருப்பாங்க. முத்து, சாச்சனா, ராணவ், ஆனந்தி, மஞ்சரி, தீபக் இவங்க தான் வந்து இந்த ஆறு பேரும் தான் கரெக்டாக ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஆல்ரெடி இப்போ தீபக் வேறு கால் வேறு அவருக்கு வந்து திருப்பி பழைய மாதிரி அந்த கால் வலி அப்படிங்கிறதால அவர் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணுவார். ஸோ ஒளிச்சு வச்ச இடத்துலேருந்து கரெக்டாக அவங்கவுங்க அவங்க பொம்மையை எடுத்துகிட்டு போய் அவங்க செட் ஆஃப் அந்த டீம் வந்து ஃபுல்லாக வச்சுருவாங்க. வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டில் சௌந்தர்யா அவுட் ஆகிடுவாங்க. எப்படி அவுட் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து இந்த இவங்க இருக்காங்க இல்லைங்களா, கோவா கேங்கு, தான் ஜாக்லின், சௌந்தர்யா, ஜெஃப்ரி, அதுக்கப்புறம் வந்துட்டு ராயன், இவங்க குரூப்பில் பவித்ரா வந்து அதில் நடுவில் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்க அந்த கோவா கேங்கில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கன்ஃபியூஷன் நடந்ததுனால என்ன ஆகுன்னா ம இந்த தீபக் குரூப் வச்சதுக்கப்புறம் மற்ற எல்லாம் வச்சதுக்கப்புறம் ரெண்டு டால் இருக்கும் அந்த குஷனில். அப்போ வந்து பவித்ரா ரெண்டு டாலையும் ஹோல்ட் பண்ணிட்டு ஒன்று வந்து சிவகுமார் கிட்ட கொடுத்துட்டு இன்னொன்று ஓடி எடுத்துகிட்டு போய் வச்சிருவாங்க. ஆக்சுவலி அவங்களுமே ரெண்டு தான் ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க, அதாவது அதுக்குள்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சௌந்தர்யா வந்து மஞ்சரி கிட்ட ரெண்டு ஹோல்ட் பண்ணியிருந்தீங்க ரெண்டு ஹோல்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் பவித்ரமா அதை தான் பண்ணியிருப்பாங்க அந்த கேமில். இதை தான் நான் ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன். பவித்ரமா அதில் வந்து ஃபவுலு ஃபவுலுன்னு சொல்ல முடியாது, அது உள்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்லிடுவார் செகண்ட் ரவுண்டில். வெளில வந்து தான் கை மாற்றக்கூடாது, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து மாற்றி எடுத்துக்கலாம் அப்படின்னும் போது இவங்க ரெண்டு எடுத்துகிட்டு ஒன்று சிவகுமார் கிட்ட கொடுத்துட்டு ஒன்று எடுத்துகிட்டு போய் ஓடி போய் வச்சிருவாங்க. சிவகுமார் கையில் இருந்தது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, அது பவித்ரா ஓடி போய் வச்சுட்டு அப்புறம் சிவகுமார் போகும்போது அங்கே வைக்கிறதுக்கான அந்த ஸ்லாட் இருக்காது. ஸோ சௌந்தர்யா அவுட் ஆயிடுவாங்க. ஸோ சிவகுமார் கையில் இருந்தது பார்த்தீங்கன்னா பவி சௌந்தர்யாவோட தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பவித்ரா வந்து அந்த குரூப்புக்குள்ளே ஆடுறேன் ஆடல அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அதனால் சௌந்தர்யா வந்து அவுட் ஆயிடுவாங்க. ஓகேங்களா? இது செகண்ட் ரவுண்டில், அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, செகண்ட் ரவுண்ட் இன்னொரு ரவுண்டு போகும். அந்த ரவுண்டில் தான் மஞ்சரி, ஜாக்லின், அன்ஷிதாவோட கன்ஃபியூஷன் வரும். இப்போது இதில் என்ன ஆகுதுன்னா செக முன்னொரு ரவுண்டு போகிறச்ச எல்லாரும் தான் எல்லாம் அப்படியே தேடி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கையில் வந்து மஞ்சரி இது கிடச்சிரும். மஞ்சரி வந்து மஞ்சரி கையில் ஜாக்லின் இது கிடச்சிரும். மஞ்சரியும் கையில் ரெண்டு தான் ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுதான் சௌந்தர்யா கேட்பா, ரெண்டு வச்சிருந்தீங்க ரெண்டு வச்சிருந்தீங்கன்னா ம மஞ்சரி கையில் வந்து ஆனந்திதும் இருக்கும், ஜாக்லின் தான் இருக்கும். பவித்ரா வந்து அவங்க கையில் இருக்கிறத பு பிடுங்கிட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வந்து இழுத்துட்டு புஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போய் வச்சிருவாங்க. குடு குடு அப்படின்னு சொல்லி குடு குடுன்னு சொல்லி வாங்கி எடுத்துகிட்டு போய் வச்சிருவாங்க பவித்ரா ஆனந்திதை. இப்போ மஞ்சரி கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இருக்கும். ஜாக்லின் வந்து கேட்பாங்க எந்த குடு எந்த குடுன்னு கேட்பாங்க. ஜாக்லின் வந்து மஞ்சரி எந்த குடு எந்த எங்கே இருக்குது எந்த குடு எந்த குடுன்னு கேட்பாங்க. அப்போ மஞ்சரி கையில் இருக்கிறத பார்த்து கேட்டால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்போ எந்த எங்கே இருக்குது எந்த எங்கே இருக்குன்னா இவங்க மஞ்சரி இது அன்ஷிதா கையில் இருக்கும். அன்ஷிதா அங்கே தான் இருப்பாங்க, எங்கெங்கன்னு பார்த்தா அங்கே தான் சைலண்ட்டாக அவங்க கையில் வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ இவங்க மூணு பேர்கிட்ட மூணு மா மாட்டிக்கும். இதில் ஜாக்லின் கையில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கையில் தீபக் இது மாட்டிக்கும். ஸோ அன்ஷிதா கையில் மஞ்சரி இது மாட்டிக்கும், மஞ்சரி கையில் ஜாக்லின் மாட்டிக்கும். இதில் சம்மந்தமே இல்லாமல் தீபக் ஜாக்லின் கையில் மாட்டிக்கும். ஸோ இதனால வந்து மூணு பேருமே யாரும் வைக்காமல் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ எந்த குடுன்னு கேட்குற ஜாக்லின் கிட்ட மஞ்சரி அவங்கள கொடுக்க மாட்டாங்க. எந்த உள்ளே போனோம்ல அப்படின்னு இவங்களது பார்த்தா அன்ஷிதா கையில் இருக்கும். அன்ஷிதா தான் இந்த கேமை ஆரம்பிச்சாங்கன்னே நான் சொல்லுவேன் ஆக்சுவலி பார்த்தா.
அன்ஷிதாக்கு மஞ்சரியை உள்ளே வைக்கணும்னு இல்லை அப்படிங்கிறத அவங்க ஓப்பனாக சொல்லுவாங்க. எனக்கு வந்து இவங்கள சேவ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத ஓப்பனாக அடித்து விட்டுருவாங்க. இதுதான் அப்போ அந்தளவுக்கு கோவமாக அவங்க மஞ்சரி மேலே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. இன்னொன்று, ஃபஸ்ட்டு அந்த ரிஜெக்ட் ஆன கேம்லையுமே பார்த்தீங்கன்னா தர்ஷிகா கையில் மாட்டினது சௌந்தர்யா. அவங்க வைக்கணும்னா ஃபஸ்ட்டே வச்சிருக்கலாம், அப்போ நாலஞ்சு ஸ்லாட்டு காலியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து தர்ஷிகா அதை எடுத்துகிட்டு அவள் வைக்க மாட்றா, தர்ஷிகா கையில் அது இருக்குது சௌந்தர்யாதுன்னு ஜாக்லின் நோட்டீஸ் பண்ணி தான் ரஞ்சித் கையில் அதை மாற்றுவாங்க. அது மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்குள்ளே அங்கே ஸ்லாட் ஆகிடும். ஸோ இதை தான் வந்து பவித்ரா கேட்பாங்க, நீ ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா ஜாக்லின் நீ அப்போயே தர்ஷிகா கிட்ட சௌந்தர்யா வந்து இருக்குன்னு அவ அவ அவங்க கிட்ட இருந்தது அவங்களே சொல்லலை. தர்ஷிகா நான் இதில் ஷார்ட்ஸில் தான் சொல்லியிருப்பேன், என் கையில் சௌந்தர்யா யார்கிட்ட இருக்குது யார்கிட்ட இருக்குது சௌந்தர்யாதுன்னு ஜாக்லின் கேட்குறப்போ சைலண்ட்டாக இவங்க இருப்பாங்க, அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ எங்கிட்ட தான் இருக்குன்னு இவங்க சொல்லியிருந்தா எந்த வந்து யாருமே எடுக்கலன்னு தர்ஷிகா சொல்லியிருந்தா தர்ஷிகா அது யாருமே எடுக்கவே இல்லை, அது அந்த குஷன்லேயே தான் இருக்கும். அப்போ வந்து எந்த யாராக எடுத்துகிட்டு போய் வைங்க நான் சௌந்தர்யா வச்சிடறேன்னு அவங்க சொல்லியிருந்தா இவங்க பண்ணியிருப்பாங்க. இவங்களும் கேட்கல, அவங்களும் சொல்லலை. ஸோ அந்த இடத்துல சௌந்தர்யா அதை ஹோல்ட் பண்ணி வைக்கணுங்கிறது தர்ஷிகாவுக்கும் இருந்திருக்கு. ஸோ அவங்களும் அதை அதை பண்ணாங்க. ஸோ ஃப்ரெண்டு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க ரஞ்சித் கிட்ட மாட்டி அந்த கேமே ஃபவுல் ஆயிடுச்சு ஒன்று. இப்போ இந்த கேம்லேயும் போன கேம்லேயும் பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து அந்த கேங்குள்ளே இரு இரு இருக்கிறாங்க இல்லை அப்படின்னு ஒரு டபுள் கேம் ஆடிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க கையில் கிடச்ச இன்னொன்று எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு சௌந்தர்யா அதை சிவகுமார் கிட்ட, அவங்களுக்கு சேவ் பண்ணால் சௌந்தர்யாவும் சேவ் பண்ணியிருக்கலாம் தான். இதில் அப்போ வந்து சிவகுமார் கிட்ட வர பட்சத்தில் அவர் லாஸ்ட்டாக ஓடி வரத்துக்குள்ளும் கடகடன்னு ஓடி போய் வச்சிடறாங்க. இப்போ சௌந்தர்யா அவுட் ஆகணுங்கிறது அவங்களோட இன்டென்ஷனாகவும் இருந்திருக்கு. இதில் இன்னொன்று இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சரி ஆப்வியஸாக தாக்கணும் அப்படிங்கிறது அன்ஷிதா கிட்ட இருந்திருக்கு. அவங்க அதை தேடி போய் அதை எடுத்தாங்களா இல்லைனா வந்து கையில் கிடச்சதுனால அந்த கேமை ப்ளே பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இது அவங்கவுங்களோட இன்டென்ஷனை பொறுத்து. இது அப்படி தான் ஸ்பெசிஃபிக்காக வரும். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு கையில் கிடச்சா டக்குனு எடுத்துமே சேவ் பண்ணுவோம், இல்லை ஆல்ரெடி அந்த டீல் பேசி வச்சிருந்தனால சேவ் பண்ணுவோம். ஒருவேளை டீல் பேசினவங்களது நம்ம கையில் கிடைக்கல அப்படின்னா நம்ம கையில் என்ன கிடைச்சதோ அதை நம்மளுக்கு சேவ் பண்ணணும்னு இருந்தால் மட்டும்தான் சேவ் பண்ணுவோம். இல்லைனா அதை ஹோல்ட் பண்ணி வச்சு ஒரு கண்டென்ட் கொடுக்கலாம், இல்லை ஒரு கேம் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். இல்லை நிஜமாவே ஏன்னா செகண்ட் ரவுண்டுக்கு அவங்க வந்து அந்த கேமில் அவங்க சேவ் ஆகலைன்னா செகண்ட் ரவுண்டுக்கு போக முடியாது. இப்போ செக் சௌந்தர்யாலாம் செகண்ட் ரவுண்ட்லாம் போக முடியாது, ஓகேங்களா. இப்போ இவங்க மூணு பேர் கையில் மாட்டி இருக்கிறதுல இதில் யார் ரிஜெக்ட் ஆகுறாங்களோ அவங்க அடுத்த ரவுண்டுக்கு போக முடியாது. இது நாலஞ்சு ரவுண்டு போகும் இந்த டால் டாஸ்க், ஓகேங்களா. இப்போ வெளில வந்துடுறாங்க. இப்போ மூணு பேர் கையில் மூணு இருக்கு, இவங்க வைக்க போகிறது இல்லைன்ற மாதிரி மூணு பேரை டிசைட் பண்ணிக்கிறாங்க. இதில் அன்ஷிதா வந்து ஜாக்லின் கிட்ட சொல்கிறாங்க, ஜாக்லின் நீ எதுக்கு வேஸ்ட்டை வச்சிருக்க, நீ தீபக் அண்ணா அதை எடுத்துகிட்டு போய் வச்சிரு, வச்சுட்டு நீ நீ வந்து வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜாக்லின் அப்போ எந்த யார் வைப்பா அப்படின்னும் போது இவங்களது மஞ்சரி வைக்கணும், மஞ்சரி இது உள்ளே போவோம், மஞ்சரி எப்படி இவங்களது வைப்பாங்க. ஸோ இந்த இடத்துல சம்மந்தமே இல்லாமல் ஸ்டபனாக ஒரு ஸ்டாண்டு எடுத்தது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா தான் மஞ்சரி இதாக எடுப்பாங்க, ஓகேங்களா. இதில் தேவையில்லாமல் ஜாக்லின் உள்ள வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஜாக்லினுக்கும் தீபக் மேலே கோவம் இருக்கலாம், ஆனால் அவங்க வந்து அவங்களது உள்ளே போயிருந்தா இவங்க வச்சுட்டு இருப்பாங்க. ஆப்வியஸாக தீபக் வந்து இவங்க வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களதே உள்ளே போகலன்னும் போது தீபக் வைக்கணும்னு அவங்களுக்கு அவசியம் இல்லைங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ இந்த இடத்துல அன்ஷிதா ஜஸ்ட் லைக் that நீ போய் வச்சிரு, நீ வேஸ்ட்டாக உட்காந்துருக்காத, நான் எப்படி இருந்தாலும் இந்த என் கையில் இருக்க இவங்க பேர் உள்ளே போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா சொல்லுவாங்க. அவங்க கையில் யாருது இருக்குன்னா மஞ்சரி, இது எனக்கு இது சேவ் பண்ண வேண்டாம், உள்ளே போ உள்ளே போக வேண்டாம், அதனால நான் வைக்க மாட்டேன், நீ வேணா இவ்வளோ நேரம் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாத, நீ போய் தீபக் அண்ணா அதை வச்சிரு அப்படிங்கும்போது அப்போ எந்த போகாமல் நான் எப்படி உள்ளே வைப்பேன், அப்போ நான் எனக்காக நான் நின்று தானே ஆகணுன்ற மாதிரி ஜாக்லின் அங்கே இருந்துருவாங்க. சரி, ஜாக்லின் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா மஞ்சரியும் வந்து ஜாக்லின் நான் வச்சாதான் எந்த உள்ளே போகணும்னா நான் வந்து ஜாக்லின் வைப்பேன், எந்த உள்ளே போகாதுன்னா நான் எதுக்கு ஜாக்லின் வைக்கணும் அப்படின்னு மஞ்சரியும் அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த கேமை என்ன சொல்கிறது, இன்டென்ஷன் ஆரம்பித்தாங்களா இல்லை சேவ் பண்ணக்கூடாதுன்னு ப்ராப்பராக புரிஞ்சுதான் அனுப்பிச்சது ஆரம்பித்தாங்களான்னு தெரில. அவங்க ஒரு கண்டென்ட் கொடுக்கணுன்றதை ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டாங்க. மஞ்சரி அவங்களுக்கு பிடிக்கலாங்கிறதே இங்கே அவங்க டைரெக்டாவோ இன்டெரக்டாவோ சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல வந்து மஞ்சரி ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒருவேளை தீபக் இது வந்து இல்லாமல் ஜாக்லின் கிட்ட வேற யாராவது இருந்திருந்தா நீ வச்சிருப்பியா அப்படின்னாக்கா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க அன்ஷிதா. இதை எடுத்துகிட்டு போய் முத்துக்கிட்டேயும் வந்து இவங்க சொல்லுவாங்க. இவங்க மஞ்சரி வந்து முத்துக்கிட்டேயும் பேசுவாங்க, நான் இப்படியும் கேட்டு பார்த்தேன், இப்படி கேட்டாலும் தெரிலன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அன்ஷிதா வந்து டபுள் இது டபுள் பதில் சொல்லுவாங்க. ஒரு வாட்டி இப்படி, ஒரு வாட்டி அப்படி. ஒரு வாட்டி எனக்கு தீபக் அண்ணா, அதாவது எப்படி இருந்தாலும் அன்ஷிதா அது உள்ளே போயிடுச்சுங்க, அன்ஷிதாக்கு பிரச்சனையே இல்லை. அவங்க ஃப்ரெண்டு யாருதுமோ கையில் கிடையாது, அவங்க கையில் கிடச்சது மஞ்சரி தான் கிடச்சிது. இது அவங்களுக்கு உள்ளே வைக்கிறதுல என்ன பிரச்சனைனா உள்ளே அவங்க போகக்கூடாது அப்படிங்கிறது தான். ஒருவேளை தீபக் வந்து ஜாக்லின் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டா அன்ஷிதாவை வச்சிருவேன், அன்ஷிதா வந்து கையில் இருக்க நான் உந்த வச்சிடுறேன் மஞ்சரி தான் சொல்கிறாங்க. ஆனால் ஜாக்லின் அதை வைக்க மாட்டாங்கன்னு அன்ஷிதாக்கு தெரியும். இந்த இடத்துல ஜாக்லின் கிட்ட வந்து அன்ஷிதா சொல்லுவாங்க, நீ எப்படி இதில் உள்ளே வந்த, எனக்கு மஞ்சரியை தான் உள்ளே வைக்க வேண்டாம், ஆனால் நீ எப்படி இதில் உள்ளே வந்த அப்படின்னு சொல்லி ஜாக்லின், நான் என்ன பண்ணுறது, என் கையில் எந்த உள்ளே போகலை, எந்த அவங்க கிட்ட மாட்டிக்கிச்சு, அப்போ நான் நின்று தானே ஆகணும், அப்போ நான் தீபக் அண்ணா உள்ளே வைக்க முடியாதுன்னு அவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுவாங்க. இதில் மஞ்சரி அவங்களுக்காக ஸ்டாண்ட் எடுத்தாங்க, ஜாக்லின் அவங்களுக்காக ஸ்டாண்ட் எடுத்தாங்க, சரி ஓகே. ஆனால் அன்ஷிதா ஏன் மஞ்சரியை பிடிச்சி வச்சுட்டு அதில் தீபக் உள்ளே வச்சா தீபக் அண்ணா அது போகணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து சும்மா சப்பக்கட்டு தான். அவங்களுக்கு மஞ்சரியை உள்ளே போகணுன்ட்டு இல்லை, அதை வந்து அவங்க மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஒரு வாட்டி கேட்கும்போது தீபக் அண்ணா அது உள்ளே போகணும், அதுதான் தீபக், ஏன்னா பிக் பாஸே சொல்லியிருக்காரு உங்களுக்கு யாரை சேவ் பண்ணணுமோ அதுக்காக இந்த கேம் ஆடுங்க அப்படின்போது எனக்கு தீபக் அண்ணா சேவ் பண்ணும் அப்படின்னுமோ மஞ்சரி வந்து ஜாக்லின் கிட்ட கேட்பாங்க, நீங்கள் வந்து அப்போது தீபக் ஜாக்லின் வச்சுட்டா வச்சிருவீங்களான்னா அப்போ கூட உங்களுக்கு வைக்க விருப்பம் இல்லை, வைக்க மாட்டேங்கிறத தெ தெளிவாக சொல்லும்போது முத்து அதான் சொல்லுவார், இல்லை இல்லை அன்ஷிதா தெளிவாக சொல்லிட்டாங்க வைக்க மாட்டாங்க உந்தா அப்படின்னு. அப்போ வந்து இப்படி மாற்றி சொன்னாங்கன்னா அதுதான் அவங்க கேமு, மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, அதுதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி. ஆனால் எப்படி இருந்தாலும் உந்து வைக்கிற ஐடியா அன்ஷிதாக்கு இல்லைன்ற மாதிரி முத்து கிளியராக இதில் சொல்லிடுவார். அப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி முத்து இது கேட்கும்போது மஞ்சரி கேட்கும்போது முத்து கழுவுற மீன்ல நழுவுற மீனா நழுவிடுவார். இதுக்கப்புறம் உன் இஷ்டம், நீ என்ன டிசைட் பண்ணுறியோ பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பாய்ஸ் டீம் கிட்டேயும் உட்காந்து இவர் என்ன பேசுவார்னா மற்றவங்க எல்லாம் பேசும்போது இப்படி அன்ஷிதா கிட்ட ஐ மீன் மஞ்சரி கிட்ட இப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாக்லின் மட்டும் வந்து இதில் வந்து மஞ்சரி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து கேட்பாங்க அன்ஷிதா கிட்ட, இப்போ வந்து உங்களுக்கு எதுக்கு வந்து கே வைக்க வேண்டாம், தீபக் உள்ளே போகணுன்றதுக்காக வைக்க வேண்டாமா, இல்லை நான் வெளில போகணும் ஐ மீன் என்னை சேவ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக வைக்க வேண்டாமா அந்த பொம்மைன்னு கேட்டால் ரெண்டுமே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு நடுவில் சௌந்தர்யா மஞ்சரி பஞ்சாயத்தும் போகும். மஞ்சரி வந்து ஜ தீபக் கூட கேட்பார், ஜாக்லின் உங்ககிட்ட தான் இந்த கிடச்சிச்சில் எடுத்துகிட்டு போய் வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி தீபக், ஏன்னா தீபக் பொம்மை ஜாக்லின் கிட்ட கிடச்சிறப்போ அவர் அவங்க சொல்லுவாங்க, எந்த உள்ளே போகாமல் நான் எப்படி உங்களுது வைப்பேன், அதனால நான் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்வாங்க. இதுக்கு நடுவில் சௌந்தர்யாவுக்கும் மஞ்சரிக்கும் நடுவில் ஒரு ஒரு ஆர்குமெண்ட் போயிடும். மஞ்சரி வந்து ரெண்டு இது ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னு அங்கே எல்லாருமே அப்படி தாங்க வச்சிருந்தாங்க. பவித்ராவும் நான் சொன்ன மாதிரி போன கேமில் அப்படி தான் வச்சிருந்தாங்க, ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒன்றை வந்து ஆனந்தி வந்து ஆனந்தி இதுன்னும் போது அதை பவித்ரா வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ ஜாக்லின் மட்டும் நின்றுடுச்சு. ஸோ வந்து அப்போ இவங்க ஆல்ரெடி வந்து சௌந்தர்யாக்கும் மஞ்சரிக்கும் ஒரு கோல்டு வார் போயிட்டுருக்கு, மஞ்சரி பொய் சொல்லுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ வந்து அப்போ வந்து அவங்க பொய் சொல்கிறாங்க, ரெண்டு வச்சிருந்தா அப்போ ஹோல்ட் பண்ணி வச்சா என்ன, பிடிச்சி வச்சா என்ன, ரெண்டும் ஒன்று தானே அப்படிங்கிற மாதிரி அது ஆர்குமெண்ட் போகும். இவங்களுக்கு சௌந்தர்யாவுக்கு என்னென்னா, ஏற்கனவே ஒரு டாஸ்கில் சௌந்தர்யாவோட அப்பாவோட பேக்கரியை பற்றி இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க மஞ்சரி, அது பர்சனல் அட்டாக்கு நானுமே சொல்லியிருப்பேன், சொல்லியிருக்க வேணான்னு. அதை மைண்டில் வச்சுட்டு என்னோட அப்பா பேக்கரியெல்லாம் வச்சு நீங்கள் பேசுகிறீங்க செய்கிறீங்க அப்படின்னும் போது இப்போ நீ எதுக்கு பேசுகிற, கேம் எங்கள் கூட தான் இருக்கு, நீ தான் கேம்லேயே இல்லைல்ல அப்படின்னு மஞ்சரி திருப்பி அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க. அப்போனா நான் எனக்காக நான் பேசுவேன், நான் கேமில் இருந்தாலும் இல்லைனாலும் நான் வந்து பேசுவேன் அப்படின்னு அவங்க இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த ஆர்குமெண்ட் போகும். ஸோ ம மஞ்சரிக்கும் சௌந்தர்யாக்குமே ஒரு ஹீட் ஆஃப் the argument ஒன்று போயிருக்கு. இதுக்கு நடுவில் மஞ்சரிக்காக வந்து ஜாக்லின் வந்து மஞ்சரிக்காகன்னு இல்லை, ஆக்சுவலி என்ன ஆகும்னா மஞ்சரி வந்து அன்ஷிதாட்ட கேட்டதில் அன்ஷிதா சொல்லிடுவாங்க ரீசன், எனக்கு ரெண்டுமே தான் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் ஜாக்லின் வந்து சொல்லுவாங்க, மஞ்சரி நீ எந்த எடுத்துகிட்டு போய் வச்சிரு, உனக்காக நான் நிற்கிறேன் கண்டிப்பாக அப்படின்னு மஞ்சரி கிட்ட ஜாக்லின் டீல் பேசிடுவாங்க. அதனால தான் மஞ்சரி வெளில போயிடும். மஞ்சரி வந்து அந்த பொம்மை எடுத்துகிட்டு போய் அதாவது ஜாக்லின் வந்து உள்ளே வச்சிருவாங்க. ஏன்னா அந்த டீலை வந்து மஞ்சரி கிட்ட பேசினதுனால அதுக்கு ஹானஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ இப்போ வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று தீபக் பொம்மை உள்ளே போகணும், இல்லைன்னா மஞ்சரி பொம்மை ஒன்று ஒரு உள்ளே போகணும். ரெண்டு தான் போ ரெண்டுத்தில் ஒன்று தான் ஒரு ஸ்லாட் தான் போக முடியும். அதை யார் ஃபஸ்ட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிறதா விஷயம். இதுக்கு முன்னாடி மஞ்சரி வந்து ஜாக்லின் தான் வச்சிருக்க பட்சத்துலேயே பிக் பாஸ் வந்து ரூல்ஸ் சொல்லிடுவார், இவங்க மூணு பேரை தவிர மற்றவங்களாம் உள்ளே போகலாம், இவங்க மூணு பேர் தான் வந்து அந்த பொம்மைங்களை வைக்கணும், அது வரைக்கும் அவங்க உள்ள வீட்டுக்குள்ளே வர முடியாது, வெயிட் பண்ண அப்படின்னு. அது வரைக்கும் சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, ரெஸ்ட் ரூம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் வரைக்கும் மஞ்சரி அங்கே உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் கிட்ட டீல் பேசணுன்னு ஜாக்லின் ரொம்ப தெளிவாக சொன்னதுனால நீ எடுத்துகிட்டு போய் வச்சிரு மச்சான், நான் கண்டிப்பாக உனக்காக நிற்பேன் அப்படின்னும் போது, இல்லை நீ இதை வச்சுட்டா ஒரு வேளை மஞ்சரி வச்சிருவாங்களோ என்னமோ ஜ தீபக் இது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் வைக்க மாட்டேன்னு தெரிஞ்சதான் அன்ஷிதா அப்படி சொல்லியிருப்பா, நான் தீபக் இது வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அன்ஷிதா மைண்ட் வாய்ஸாக ஜாக்லின் பிடிச்ச விதமாக மஞ்சரி கிட்ட சொல்லி ஒரு வழியாக மஞ்சரி எடுத்துகிட்டு போய் ஜாக்லின் வச்சிருவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்க பட்சத்தில் சரி ஓகே லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே போய் படுக்கிறவங்க படுக்கலாம், வெளில இவங்களும் வந்து படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது தூங்கலாம் அப்படின்னு இதுக்கு நடுவில் இவங்கெல்லாம் தூங்குறதுக்கு முன்னாடியே அங்கே கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்டும் போகும். இவ இங்கே ஒரு அதாவது அன்ஷிதா சைடு ஒரு குரூப் ஆஃப் பாய்ஸு கேர்ள்ஸ் கலந்து உட்காந்துட்டோம். இவங்க சைடில் இந்த கோவா கேங் இருக்கு இல்லைங்களா, சௌந்தர்யா, ஜெஃப்ரி, ரயன், ஜாக்லின், இவங்க உட்காந்துட்டு ஒன்று பேசுகிறாங்க. அந்த சைடு அன்ஷிதா உசுப்பேத்துறதுக்குன்னே தீபக் முத்து ஒரு குரூப் இருக்கும். அவங்க வந்து தீபக் வந்து சொல்லிட்டுருப்பாரு, இல்லை எனக்காக நீ பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, நீ வேணால் விட்டுடு அப்படிங்கிற மாதிரி வந்து அன்ஷிதா கிட்ட தீபக் சொல்லிட்டுருப்பாரு. தீபக், முத்து, விஷால், தர்ஷிகா எல்லாருமே அங்கே இருப்பாங்க, சாச்சனா எல்லாம். ஸோ இந்த ஆர்குமெண்ட் இப்படி போகும். ஸோ ரெண்டு டீமாக பிரிஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் உசுப்பேத்துற மாதிரி தான் இந்த ஆர்குமெண்ட் போகும். நம்ம மற்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். கொஞ்சம் இது பெருசாக தான் பேசணும் அப்படிங்கிறதால நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன். Thank you.